கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோசுவா நாலு ஏழில் முன்பகுதியில படிக்கும் பொழுது கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக யோர்தான் பிரிந்து போனபடியால் என்று சொல்லப்படுகிறதே. யோர்தான் எப்பொழுது பிளக்கப்படுகிறது? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி உங்களுக்கு முன்பதாக கடந்து போகும் பொழுது. அந்த கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி என்று சொல்லும் பொழுது தேவ மகிமை, தேவ மகிமை உங்க வாழ்க்கையில இருக்கும் என்றால் உங்களுக்கு முன்பதாக இருக்கிற சகல யோர்தானும் இரண்டாக பிரிந்து விடும். உங்களுக்கு பாதைகள் வெளிப்படும், ஆச்சரியமான வழிகள் திறக்கப்படும். தேவ பிள்ளைய, தேவ மகிமை உங்க மேல இறங்கும் பொழுது, ஆவியாய்க்கிற கர்த்தருடைய அந்த தேவ மகிமை உங்களில் காணப்படும் பொழுது உங்களுடைய வழிகள் எளிதாக, ஹல்லேலூயா, ஆச்சரிய விதமாக திறக்கப்படுகிறது. தேவனுடைய பெட்டி எங்க இருக்கும் என்றால் ஊழியத்திலையும் சரி, திருச்சபை போதகர் மேல ஒரு தேவ மகிமை இருக்கும் என்றால் விசுவாசிகளுடைய வாழ்க்கையும் வளர்ச்சியும் ஆசீர்வாதமாக இருக்கும். அவர்களுக்கு சந்திக்கிற யோர்தான்கள் ரெண்டாய் பிளந்து விடும். ஆகவே ஊழிய தேவ மகிமை இல்லாத ஊழியங்களும் தேவ மகிமை இல்லாத சபைகள் இருக்கும் பொழுது அங்கே வளர்ச்சியை பார்க்க முடியாது, விசுவாசிகளுடைய முன்னேற்றத்தை பார்க்க முடியாது, ஊழியத்தின் வளர்ச்சியும் பார்க்க முடியாது. எங்கே கர்த்தருடைய பெட்டியின் மகிமையின் பெட்டி இருக்கிறதோ, ஆவியாய் கர்த்தருடைய மகிமை இருக்கும் என்றால் அங்கே வளர்ச்சியும் ஆசீர்வாதம் நிச்சயமா உண்டு. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.